விஜய் டிவி சிறகடிக்க ஆசை நடிகையின் அந்தரங்க வீடியோ வெளியிட்டது யார்? ஸ்ருதி சொன்ன முக்கிய தகவல். விஜய் டிவி சேனலில் ஒளிபரப்பாகும் சீரியலில் மக்கள் மத்தியில் பிரபலமாகி டிஆர்பியில் நம்பர் ஒன்னாக உள்ளது சிறகடிக்க ஆசை தொடர். இந்த சீரியலில் வரும் ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் மக்கள் மனதில் பதிவாகி போயுள்ளனர். அப்படி இருக்கையில் சிறகடிக்க ஆசை சீரியலில் கதாநாயகிகளில் ஒருவரான ரோஹிணியின் தோழி வித்யா கதாபாத்திரத்தில் நடித்துள்ளவர் ஸ்ருதி நாராயணன். இவர் மக்கள் மத்தியில் மிகவும் பரிச்சயமானவர். ரோகிணி செய்யும் அத்தனை தவறுகளுக்கும் உடந்தையாக இருக்கும் தோழி கதாபாத்திரத்தில் வரும் ஸ்ருதி நாராயணன் மக்கள் மனதில் பரிச்சயமானவர். இந்த நிலையில் ஸ்ருதி நாராயணனின் ஆபாச வீடியோ ஒன்று வெளியானதாக சமூக வலைதளங்களில் அவர் பெயருடன் இணைந்த ஹேஷ்டேக்குடன் சில வீடியோக்கள் வெளிவந்தது. இந்த ஹேஷ்டேக்குகளை பயன்படுத்தி பலரும் சுமார் பதினான்கு நிமிட அந்த வீடியோவை பரப்பி வந்திருக்கின்றனர். பலர் இந்த வீடியோ குறித்து கேள்வி எழுப்பியும் எந்தவித ஆதாரமும் இன்றி அந்த நபரை திட்டவும் செய்தனர். சிலர் வீடியோவின் உண்மைத்தன்மையை ஆராயாமல் கருத்துக்களை தெரிவித்து அந்த வீடியோவை பகிர்ந்து வந்தனர். இப்படியான நிலையில் தன் பெயருக்கு தொடர்ந்து களங்கம் ஏற்பட்டு வந்ததாலும் தொடர்ந்து வரும் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமலும் ஸ்ருதி நாராயணன் அவருடைய இன்ஸ்டாகிராம் கணக்கை பிரைவேட்டாக மாற்றினார். அந்த ஆபாச வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் வெளிவந்த நிலையில் அது ஒரு பொய்யான ஆடிஷன் போன்றும் ஒரு பெண்ணை நிர்பந்திப்பது போன்றும் ஒரு ஆண் பேசும் வீடியோ காலாகவும் தெரிய வந்திருக்கிறது. போலி ஆடிஷன் என்ற பெயரில் நடிகை ஸ்ருதி நாராயணனை தொடர்பு கொண்ட கும்பல் பெரிய பட்ஜெட் படத்தில் நடிக்க வாய்ப்பு என்று கூறி தொலைபேசி மூலம் அவரை தொடர்பு கொண்டு பின்னர் வீடியோ கால் மூலம் ஆடிஷன் நடத்தியுள்ளதாகவும் ஸ்கிரிப்ட் படி கேமரா முன்பு சில காட்சிகளில் நடிக்க வற்புறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. ஆடிஷன் நடந்த சில நிமிடங்களிலேயே ஸ்ருதி நாராயணன் என்ற பெயரிலேயே சமூக வலைதளங்களில் அந்த வீடியோ காலின் ரெக்கார்ட் பதிவு லீக்ட் வீடியோவாக டவுன்லோட் லிங்குடன் வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ வெளியாகி பல அதிர்ச்சிகளை சின்னத்திரை வட்டாரத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் அந்த தொடரில் இருக்கும் முக்கியமான நபர் ஒருவரே ஆடிஷன் என்ற பெயரில் இப்படி ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி வீடியோ காலை ரெக்கார்ட் செய்து வீடியோவை இணையத்தில் செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. தெரிந்தவர் என்று நம்பித்தான் ஸ்ருதி நாராயணனும் இவ்வாறு ஆடிஷன் கொடுத்திருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் ஸ்ருதி நாராயணன் தற்பொழுது தன் இன்ஸ்டாகிராம் அக்கவுண்டை பப்ளிக்காக மீண்டும் மாற்றியுள்ளார். அத்துடன் தனது போட்டோஷூட் புகைப்படங்களையும் பகிர்ந்து விமர்சகர்களுக்கு பதிலடியும் கொடுத்துள்ளார்.
அவரது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் நிஜத்திற்கும் ஏஐக்கும் உண்டான வித்தியாசம் உள்ள ஒரே மாதிரியான முகஜாடையில் உள்ளவர்களை எப்படி வேறுபடுத்தி கண்டறிவது, யார் உண்மையான நபர் என்பதை விளக்கும் வகையிலான வீடியோ ஒன்றை பகிர்ந்துள்ளார். இதன் மூலம் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வரும் வீடியோவில் இருப்பது தான் அல்ல என்றும் இது மார்பிங் செய்யப்பட்ட வீடியோவாக இருக்கலாம் என்றும் அவர் சூசகமாக தெரிவித்துள்ளார் என்றே சொல்லப்படுகிறது.